அதனால போடலைன்னு சொல்றாங்க பாருங்க. மேல கமாண்ட் போட்டிருக்காங்க பாருங்க.
ம்.
வைஷ்ணவி பவியா வாங்கம்மா. கீதா சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு எத்தனை பசங்க சொல்லுங்க? ரெண்டு பசங்கம்மா. யுவா தம்பி ஹாய் சொல்றாங்க. நித்யா ஆமா அக்காங்கிறாங்க. ஆ ஓகே ஓகேம்மா. பார்த்திபன் யுவா இல்ல, யுவாங்கிற அவங்க பொண்ணு பேரான் பார்த்திபன். புரட்டாசி மாசம் அண்ணா முடிஞ்சா அண்ணா ஏழு ஊர் அண்ணா சம்பரம் தேரா?
ஆ ஏழு ஊர் சேர்ந்து நடத்துவாங்க.
சம்பரம் தேர் திருவிழாவா? ஓகே ஓகேம்மா பார்த்திபன் தம்பி.
ஆமா.
சூப்பர் கீதா சிஸ்டர், என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்தியும் சன்னா கிரேவிமா. வைஷ்ணவியா பவியா? நீங்க வைஷ்ணவி பவின்னு போட்டிருக்கீங்களே.
புரட்டாசி மாசம் முடிஞ்சிருச்சா?
வாங்க முருகன் துணை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்கிறாங்க நம்ம பார்த்திபன் தம்பி. நித்யா சிஸ்டர் தெரியுமாப்பா? ஏற்கனவே பார்த்திபன் நித்யா சிஸ்டர் தெரியுமா?
யாரு? ஆ தெரியும்.
என் பெயர் வைஷ்ணவி, நான் லைவ் பண்ற பையன் பேரு பவித்ரன். ஐயோ அப்படியா? Okay okay. அப்படியா? ஓகே ஓகேம்மா. ஓ எவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க. வைஷ்ணவியா பவியான்னு கேட்டதுக்கு.
இது பார்த்தா தேவ ஐடி மாதிரி தெரியுது.
ஆல்ரெடி ஆல்ரெடி மொபைல் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு சொன்னாங்க. இப்போ இது வேறையா? பாவம், அதை வச்சு தான் ஏதோ வீடியோ லைவ் போட்டாங்க. இப்போ இது வேறையா பாவம்னு சொல்கிறாங்க நம்ம பார்த்திபன் தம்பி.
அதனால வந்து பேசுனா மோசமா இருக்குன்னா கோவம் ஆயிட்டு.
முருகன் துணை வணக்கம். இருவரும் சாப்பிட்டாச்சா?
ஆ.
நலமாகறாங்க. பார்த்திபன் தம்பி அவங்க கிளம்பிட்டாங்க போலப்பா. அந்த சிஸ்டர் கிளம்பிட்டாங்க போல் இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறாங்க Sabji bro. Okay okay, live முடிச்சுக்கலாமாப்பா? பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. லைவ் முடிச்சுக்கலாமா? எதுக்கு கீதா சிஸ்டர் லைவ்ல? அப்பல்ல இவ்வளோ பப்ளிக்கா இப்படி சொன்னீங்களே வந்தவுடனே, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. சாமியே சரணம் ஐயப்பா, குருவே சரணம் ஐயப்பான்னு சொல்கிறாங்க Sabji bro. Hello madam. Mustafa bro hello hello, hi hi bro. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? பாய் மாமான்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் முஸ்தபா ப்ரோ.
பாய் பாய் உமா. சரி.
சூப்பராக இருக்கேன். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சப்பாத்தி சன்னா கிரேவி நம்ம வீட்டில். ஓகே, லைவ்ல இருக்க எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கிறேன். ஓகே, இரவு வணக்கம். பாய் பாய். சப்போர்ட் பண்ண.